அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தின செயல் ஏன் இவர் இருந்து இந்த அரசாங்கத்துக்கு மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லா செய்கிறேன் வந்து கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை ஏன் நான் தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் உங்களுக்கு முதுகலும் இருந்தால் பிரச்சனையை முடித்து காட்டுங்கள் நன்றி வணக்கம் அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக முப்பத்தின் பின்னர் மூன்று முதலாவது சம்பந்தப்பட்ட ஒரு உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம் நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் அமைக்கப்படவும் இல்லை கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை தாருங்கள் என்று கேட்டதுக்குரிய அந்த இது கூட மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கேன் இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன் என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கம் கெட்ட செயல் ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள் சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கொமிட்டியை முப்பத்தி ஆறு நாட்கள் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் இது எந்த வகையில் நியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு தந்தை செல்வநாயம் தெளிவாக சொல்லி இருக்கிறார் இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் மதிக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன்முதலாக கதைப்பதற்காக சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன் இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் நிறைப்பேன் ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ஜுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட இருபத்தி நாலு வழக்குகள் ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் பைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை இருபத்தி நான்கு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரஸ்ட் பண்ணு அரஸ்ட் பண்ணுகிறார்கள் ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பிஐ ஒரு பிசி சி பாராளுமன்றத்திலே தரப்பட்டு அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ ஆனரபிள் மெம்பர் ஆனரபிள் மெம்பர் கேன் யூ ஸ்டிக் கோர உறுப்பினர்களே உங்களது அந்த உரிய சம்மந்தத்தை உறேன் பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என்டிபி அரசாங்கத்தில் நான் மட்டுமில்லை எனது ஜாழ்ப்பாணத்து மக்கள் மூன்று எம்பிகளை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரியோர் எதிர்பார்ப்போடும் ஆனால் நான் இங்கே பாராடும் வந்து வந்தேன் இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை ஏன் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஒன் மினிட் இத்தனதம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னுடைய பிரிவிலே இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கேன் சொல்லி இருக்கிறேன் ஆனால் யாராவது இதை பற்றி கேட்கிறார்களா இல்லை தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகலும் இருந்தால் இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள் நன்றி வணக்கம்